ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் ஆஷ் பேசுகிறேன்.
கவனமாக இருங்கள் காவல்துறை.
என்னம்மா இப்படி உட்காந்துட்டு இருக்க?
பாத்தியாடி?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. நேற்று நைட்டு ஒரு பத்து மணி அளவில் நம்ம இன்ஸ்டாகிராமு இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் ப்ராப்ளமாக இருக்கிற Rahul டிக்கி அந்த பையன் வந்து இறந்துட்டான். கல்யாணம் ஆகி வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது அந்த பையனுக்கு. சின்ன பையன்தான், ஆனால் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது. பைக் ஆக்சிடெண்ட்டில் போயிட்டு இறந்துட்டான். பிரிட்ஜு மேலே அந்த தடுப்பு சுவருக்காக வச்சுருப்பாங்கள கம்பியெல்லாம் போலீஸ்காரங்க, அது போய் இடிச்சிட்டு அது தலையில் அடிபட்டுச்சா எங்கே அடிபட்டுச்சுன்னு தெரில, இறந்துட்டான். எனக்கு ரொம்ப அந்த செய்தி கேட்டோன்னா ரொம்ப பேஜாராகி போச்சு. என் ஒய்ஃப் வந்து அழுது அழுதுட்டாங்க. அவங்க பேசுவாங்க.
அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து போங்க பார்த்து போங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் எதுவுமே நான் கண்டிக்க மாட்டேன்றீங்க. பைக்கில் போகிறதா நிதானமாக போங்களேன், ஏன் ஃபாஸ்ட்டாக போகிறீங்க? இப்போது அந்த பையன், அவன் பேர் ராகுலா, Rahul டிக்கி.
Rahul டிக்கி
அந்த பையன் காமெடியெல்லாம் நான் பார்க்குறேன், நான் பார்த்து சிரிக்கிறேன். அவன் அந்த ஆ அந்த வீடியோ நானும் எடுத்து எடுத்து போட்டுருக்கிறேன்.
டிவியில் டிவியில் கூட வந்திருக்காங்க.
காமெடியாக அவன் செய்கிறது காமெடியெல்லாம் நான் கூட போடுவேன். அந்த பையன் சின்ன வயசில் இவ்வளோ இதாக இருக்குது, எனக்கு பேஜாராக இருக்குது பார்க்கறதுக்கே. ஏன் இதுமாரியெல்லாம் செய்கிறீங்க? வண்டியில் போகும்போது கொஞ்சம் நிதானமாக போங்களேன். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரில. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. இப்போது அவங்க குடும்பம் எப்படி அவஸ்தைப்படுதுன்னு தெரில. அவங்களும் ரொம்ப கஷ்டமாக இருப்பாங்க. எனக்கு எப்படி
அவங்க அவங்க குடும்பத்துக்கு எங்களோட ஆறுதல் தெரிவிச்சுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று நான் இந்த வீடியோ மூலமாக அவங்களுக்கு ஒரு சொல்கிறது விஷயம் என்னன்னா, நீங்கள் காசு இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய அந்த கேடிஎம் பைக்கு, எஃப்செட்டு இந்த பெரிய பெரிய வண்டியெல்லாம் ஸ்டைலுக்காக வாங்காதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எவ்வளோ ரேட்டில் க கம்மியில் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு, டிவிஎஸ்ஸு அந்த மாதிரி கம்பெனி பார்த்து வாங்கிக்கிறீங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நார்மல் பைக் நம்ம வாங்குது, எதனா விழுந்தால் கூட எவ்வளோ நம்ம அடிபடாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் போகாது வண்டியெல்லாம். நீங்கள் அந்த எஃப்செட்டு, அந்த கேடிஎம்மு, வேறு ஏதாவது பைக் வாங்குனீங்க, பின்னால் முன்னால் ரெண்டு ரெண்டு பக்கமும் டிஸ்க் பிரேக் வைக்கிறாங்க. அது நம்ம வேகமாக போகிறதுனால அந்த பிரேக் பிடிக்கிறதுனால அந்த நம்மளை வந்து பைக் பைக்கு அங்கே தான் இருக்கும், நம்மளை தூக்கி போடுறோம் அந்த பைக்கு. அதே போல் வேகமாக போகாதீங்க. ஏன்னா இப்போ கூட நே நேற்று இல்லை முந்தா நேற்று நாங்கள் மதகஜராஜா படம் பார்த்துட்டு அம்மையார் குப்பத்துலேருந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துனே இருந்தோம். பைக் கற்றுக்கிறதுக்காக ஒரு ஸ்கூட்டியில் ரெண்டு பொண்ணுங்க வந்து பிரிட்ஜு கீழே போய் கீழே விழுந்துட்டாங்க. ஒரு பெரியவர் வந்து அவங்கள மேலே தூக்கி உட்கார வச்சு இது முதலுதவி கொடுத்தாங்க. அப்புறம் நான் போயிட்டு அந்த பைக் எடுக்கலாம்னு ட்ரை பண்ணுறப்போ ஒரு பொண்ணு, அதில் ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணில் ஒரு பொண்ணு வந்து ஃபோன் பேசிக்கினே போய் பிரிட்ஜு மேலேருந்து அப்படியே தலை அப்படியே தலை கீழே அப்படியே விழுந்துட்டாங்க.
மேலேருந்து கீழே விழுந்துட்டான். அப்படியே
எனக்கு அப்படியே ஒரு மாதிரி அதில் எனக்கு ஆமாம் அப்படி அப்படியே ஒரு மாதிரி கிராஸ் ஆகிடுச்சு.
மூச்சு பேச்சே இல்லை, அப்படியே தலை கீழே சாஞ்சிச்சு, உடம்பு ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரியா கிராச் ஆயிடுச்சு.
அப்படியே அப்படியே உல்ட்டா விழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸு. அப்படியே உல்ட்டா விழுந்தோடனே எனக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. அப்புறமா நான் கீழே எகிரி குதிச்சு போயிட்டு அந்த பா அந்த பாப்பாவை தூக்கி பிரிட்ஜு மேலேருந்து கீழே உட்கார வச்சு தண்ணி எடுத்து குடிக்க வச்சு அப்புறமா அந்த பைக்கெல்லாம் எடுத்து மேலே உட்கார வச்சு கொஞ்ச நேரம் என்ன ஏது விசாரிச்சு அப்புறமா அவங்க அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அப்புறமா நேராக போயிட்டு அவங்க வீட்டாண்டே போயிட்டு அவங்க அம்மா அவங்க அப்பாவுக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டு நாங்கள் வந்து வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் பைக்கு நீங்கள் போகும்போது எவ்வளோ அவச அவசரமாக இருந்தால் கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக ஒரு கோடி ரூபாய் லட்ச ரூபாய் வந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக போகவே போகாதீங்க, நிதானமாக ஒரு
தயவுசெய்து எல்லாருக்கும் கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நமக்காக ஒரு ஃபேமிலி இருக்குல்ல, கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, பசங்களும் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் பார்க்கணும்ல. அதனால சொல்கிறேன், பைக்கு போகும்போது நிதானமாக போங்க.
ஆமாம் ஆமாம்
பின்னாடி என்ன வருது முன்னாடி என்ன வருதுன்னு பார்த்து போங்க. தயவுசெய்து சொல்கிறேன், நம்ம உயிர் நம்ம தான் காப்பாற்றணும், சரிங்களா? ஏன் தான் இது மாரியெல்லாம் நடக்குது, ரொம்ப ஆக்சிடென்டெல்லாம் ஆகுது. அதனால பார்த்து கொஞ்சம் நடத்துங்க. இப்போ அந்த பையன் நிலைமை என்ன, இப்போ அவன் அவனுக்கு கல்யாணம் ஆகிட்டுக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஒரே ஒரு பையன் தான், அவன் குடும்பத்துக்கு ஒரே ஒரு பையன் தான், ஆம்பளை பையன் தான்.
அவங்க அம்மா கன்ஸ் அவங்க அம்மாவுக்கு எப்படி கஷ்டப்படுவாங்கன்னு தெரியல.
என்ன என்ன கஷ்டப்படுவாங்க நீங்களே பாருங்கள். அதனால் சொல்கிறேன், நீங்கள் முடி முடிஞ்ச அளவுக்கு பைக்கில் போகும்போது கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, நிதானமாக போங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக போய் சீக்கிரமாக போயிடலாம்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த அஞ்சு நிமிஷத்தில் நம்ம உயிரே பிடிச்சிடும் அந்த ஆக்சிடென்ட் ஆனது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் ஆனால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு எந்த ஒரு விஷயத்தாலும் கலந்துங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி போயிட்டு பாவம் அந்த Rahul டிகி அந்த பையன், நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பான், நல்லா அழகாக இருப்பான், சூப்பராக இருப்பான் பையன்.
நல்லா காம் அழகா இருப்பான்.
எனக்கே பொறாமையாக இருக்கும், லிப்டிக் வச்சுன்னு இந்த காமெடியெல்லாம் பண்ணுவான்.
நான்
இவனுக்கு எதுக்கு இந்த இந்த மாதிரி வேலை கூட நான் ஒரு வாட்டி திட்டின்னு இருக்கிறேன், இந்த இந்த இவ்வளோ அழகாக இருக்கானே வேறு எதாவது ட்ரை பண்ணலாமான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த காமெடியால் தான் அவன் ரொம்ப நல்லா பிரபலமானான். ஆனால் இப்போது நினைக்கும் போது இப்போது அவன் க கடைசியாக வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டுக்கிறான். நம்ம மோடி அவர்களை கிண்டல் பண்ண மாதிரி ஏதோ ஒரு ஷார்ட் வீடியோ போட்டுருக்காரு, இது பொங்கல் வாழ்த்துன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ வந்து ஜனவரி பதினாலாம் தேதி கடைசி வீடியோ போட்டிருக்கான். இப்போது திருச்சி பக்கம் ஏதோ போகிறப்போ பிரிட்ஜு மேலே இருக்கிற தடுப்பு சுவர் இடித்து எனக்கு ரொம்ப பேஜார். அந்த விஷயம் கேட்டோன்னே எனக்கு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல.
நான் இப்போதான் நான் அந்த வார்த்தையை என் காதில் கேட்டேன். என் வீட்டுக்காரர் சொன்னதான் நான் கேட்டேன். ரொம்ப மனசு பேஜாரா, எப்படி சொல்றது, நான் இப்போ சாப்பிட்டேன், எப்படி இப்போ ஜீரண எனக்கு சாப்பிட்ட மாரி இல்லை. இப்போ நிஜமாவே சொல்கிறேன், இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். இது இந்த வார்த்தை கேட்டதுமே எனக்கு மனசு எப்படியோ ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. ஏன் இது மாரியெல்லாம் நடக்குதுன்னு தெரியல. கடவுள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா?
அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போ பைக்கில் போகும்போது எதிரில் வர ஆள் எப்படி வரோன்னு நீங்கள் வந்து நிதானமாக போங்க. அவ்வளோதான் எங்களால் சொல்ல முடியும். நாங்களும் நாங்களும் சரி, நீங்களும் சரி, எல்லாருமே பைக்கில் போகும்போது கொஞ்சம் நிதானமாக போ பார்த்து போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் நன்றி.
தயவு செஞ்சு பைக்கில் போகும்போது ஸ்லோவாக போங்க.
காலமே என்னை.